நீங்கள் யார் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணா? நீங்களா அவரா?
அவர் தான் ப்ரொப்போஸ் பண்ணாரு.
எப்படி பண்ணாப்ல?
ஆ அவங்க எப்படின்னா ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸு.
ஓகே,
ஸோ அண்ணா வந்து ரொம்ப கேரிங்கு. அ ஏதாவது எனக்கு வேணும்னா உடனே அடுத்த நிமிஷமே வாங்கி குடுக்குற கேரக்டர். ஸோ ரொம்ப கேரிங்கா பார்த்துப்பாங்க. ஸோ நான் அதே கேரக்டர் வந்து இவங்க கிட்ட பார்த்தேன். கேஷுவலா நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்போம். அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் நாங்க வந்து சும்மா அடிச்சு பேசிட்டு அந்த மாரிலாம் இருந்தோம். அ அப்போ இவங்க ஒரு நாள் வந்துட்டு சொன்னாங்க. அ என்னோட பர்த்டே அன்னைக்கு. வந்துட்டு இந்த மாரி கிஃப்ட் குடுத்தாங்க. ஆஸ் யூசுவல் கிஃப்ட் குடுத்துட்டு அ நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா? அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
கிஃப்ட் கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டாப்லையா?
ஆமா. ஆமா.
திடீர்னு பிறந்தநாள் கிஃப்ட் கொடுத்துட்டு ஹாப்பி பர்த்டே சொல்லுவாங்க, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க, நம்மள்ட்ட கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னா இது எதிர்பார்க்காம இருந்திருப்பீங்களா? எப்படி ரியாக்ட் பண்ணீங்க?
நான் ஒரு நிமிஷம் எதுவுமே என்னால பேச முடியல. அ அண்ணன் எங்க இருக்காங்கன்னு தான் ஃபர்ஸ்ட்டு தேடனேன். ஸோ அது
ஆனால் அவர் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு லவ் வரல.
வரல.
ஓகே, அதுக்கப்புறம் ப்ரப்போஸ் பண்ணுறாரு, அப்போ நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணீங்க?
அ டைம் வேணும்னு சொன்னேன்.
என்ன நெருடலாக இருந்துச்சு? ஏன் டைம் வேணும்னு கேட்டீங்க?
அண்ணா தான். அண்ணனோட பாசம் தான். அது மிஸ் ஆகக்கூடாதுல்ல.
ஓகே அண்ணா,
ஸோ அண்ணன் ஃபர்ஸ்ட்டு முக்கியம். அவங்களால தான் இவங்கள தெரியும். அண்ணன மிஸ் பண்ண விரும்பல. ஸோ லவ் எனக்கு ஃபர்ஸ்ட்டு தெ எப்படின்னா எங்களுக்கு லவ் வந்தாலுமே அ அண்ணனோட சம்மதத்தில தான் எதா இருந்தாலும் நடக்கணுன்றது வந்து எனக்கு மைண்ட்ல வந்துச்சு.
ஓகே.
அண்ணா கிட்ட சொல்லணும். ஆனா ரொம்ப பயமா இருந்துச்சு. அப்ப நான் வந்து அண்ணிகிட்ட தான் அப்ரோச் பண்ணேன். ஸோ கொஞ்ச நாள் எடுத்துக்கிட்டேன். இவர்கிட்டயும் சொல்லல. நான் அண்ணிகிட்ட போயிட்டு எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு இவங்கள. ஆனா எப்படி சொல்றதுன்னு தெரியல அண்ணி அப்படின்னு. அண்ணி ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் கோவப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்ல புள்ள தான். அ ஒண்ணும் வந்து நெகட்டிவா எதுவும் கிடையாது. அண்ணன்கிட்ட நான் பேசுறேன். ஆனா நீ யோசிச்சு தான் சொல்றியா? பல தடவ கேட்டாங்க. யோசிச்சு தான் சொல்றேன் அப்படின்னேன். ஸோ அப்புறம் அக்செப்ட் பண்ணி அண்ணா கிட்ட சொன்னோனே, அண்ணா என்ட்டருந்து டிஸ்டன்ஸ் ஆக ஆரம்பிச்சாரு. ஒரு சிக்ஸ் மந்த்ஸு அ ரொம்ப என் பேசல, சரியா இது பண்ணல, ரெஸ்பான்ஸ் இல்ல. நான் நான் என்னன்னா எனக்கு வேணுன்றது முடிவு பண்ணிட்டேன். ஆனா அண்ணனோட சம்மதத்தில தான் வந்து அடுத்து மூவ் பண்ணணுன்றது
ஸோ அதனால் நீங்கள் அவர்கிட்ட ஓகே சொல்லவே இல்லை, டைம் வேணும்னு கேட்டதை வச்சு ஹோல்ட் பண்ணிட்டீங்க.
சொல்லல. ஆமா.
ஓகே, எப்போ தான் ஓகே பண்ணீங்க கடைசியில்?
அ ஒரு சிக்ஸ் மந்த்ஸா நான் இந்த மாதிரி ரியாக்ட் பண்றது வந்து அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவருக்கு வந்து அண்ணிகிட்ட நான் சொன்னதுனால, அவங்க வந்து அ என் வீட்டுக்காரர்கிட்ட வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அவர்கிட்டயும் மெயின்டெயின் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. உன்னால தான் வீட்ல பிரச்சனை போணும்னு சொல்லிட்டு. ஆனா பிசினஸ் போயிட்டே இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் இக்னோர் பண்ணிட்டு நடுவுல அவங்க கிட்டயும் டிஸ்டன்ஸ் ஆச்சு. அ நான் என்ன பண்ணிட்டேன், இவருக்கே கால் பண்ணிட்டு, நான் உங்கள விரும்புறேன். அ கட்டுனா உங்கள தான் கட்டுவேன். எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மூவ் பண்ணேன். அப்புறம் நானே ஃபோன் அடிச்சு சொன்னோனே இவர் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டாரு. ஓ! அந்த புள்ளையே ஸ்ட்ராங்கா இருக்கு. நம்மளும் ஸ்ட்ராங்கா பேசலான்னு அவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆனா ஃபர்ஸ்ட்டு அப்போஸ் பண்ணாங்க அண்ணா.
ஏன் எது நெரு நெருடலாக இருந்துச்சு? வேண்டான்னு சொல்றதுக்கு எது நெருடலாக இருந்துச்சு?
விஷயம் என்னென்னா, சொந்த பந்தங்கள் சார்.
ம்.
அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன கனவு வச்சுருப்போம், சொந்த பந்தங்களோட வந்து மேரேஜ் பண்ணணும், அதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியல. இப்படி போகும்போது அதை அக்செப்ட் பண்ண முடியல எங்களால்.
ஸோ உங்களுக்கு பேசிக்காக சொந்தக்காரங்க வந்து என்ன சொல்லுவாங்களோங்கிற ஒரு இது இருந்துச்சு, சொந்தத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரு இது இருந்துச்சு.
ஆ கண்டிப்பாக. ஆமாம், அதை அக்செப்ட் பண்ண முடியல.
ஓகே, அதனால ஃப்ரெண்டுன்னு யோசிக்க.